எனக்கென்று யாரும் இல்லை, எனக்கென்று குடும்பம் இல்லை, உங்களை நம்பி மக்களை நம்பித்தான் இருக்கின்றேன் என கடந்த ஆண்டின் பெரும் மழையின் போது சென்னை மக்களுக்கு Jayalalithaa வாட்ஸ்அப் வழியே உருக்கமான உரையாற்றினார்.
உங்களுக்கு வரும் துன்பங்களையெல்லாம் நானே சுமக்கிறேன். எனக்கென்று தனி வாழ்க்கை கிடையாது. எனக்கென்று உறவினர் கிடையாது. எனக்கு சுயநலம் அறவே கிடையாது.
எனக்கும் மாறன் சகோதரர்கள் நடத்தும் சன் டிவிக்கும் தொடர்பில்லை. ஸ்டாலினுக்கு கட்சி பதவி தருவது குறித்து கட்சி மேலிடம்தான் முடிவு செய்யும். அழகிரிக்கும் திமுகவுக்கும் இனி ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை என வெவ்வேறு காலகட்டங்களில் Karunanidhi அவ்வப்போது விதம் விதமாக ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார். உருக்கமான உரையும் அதிரடி ஸ்டேட்மெண்ட்டுகளும் இந்த இரண்டு தலைவர்களுக்கும் புதிதல்ல. இதை கேட்ட படித்த தமிழக மக்களுக்கும் இது புதிதல்ல. தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக விளங்கும் Karunanidhi யும் Jayalalithaa வும் குடும்ப அரசியல் இல்லை என்று சொல்லிக்கொண்டே குடும்ப அரசியல் செய்கிறார்கள். Jayalalithaa வை பொறுத்தவரை சசிகலா இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது. சசிகலாவின் உறவுகளில் இந்த தலைமுறையைச் சேர்ந்த விவேக் ஜெயராமன் வரைக்கும் பலர் போயஸ் கார்டனோடு இணைந்து குடும்ப politics செய்கிறார்கள். Karunanidhi யின் குடும்பத்திலோ கடந்த தலைமுறையைச் சேர்ந்த முரசொலி மாறன் தான் Karunanidhi யின் மனசாட்சியாக இருந்து வந்தார். இதை Karunanidhi யே பெருமையாக சொல்லியிருக்கிறார். முரசொலி மாறனை தொடர்ந்துதான் மாறன் சகோதரர்கள் தனது தந்தையின் இடத்தை பிடிக்க முயற்சித்தார்கள். ஆனால் அவர்கள் வெளியிட்ட கருத்து கணிப்பு அவர்களுக்கே சிக்கலானது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மாறன் சகோதரர்களை Karunanidhi ஒதுக்கி வைத்தார். ஒரு தந்தையாக ஸ்டாலின் அழகிரி மோதலை இன்றளவும் Karunanidhi யால் சரி செய்ய முடியவில்லை. இருவரின் மோதல்களால் தமிழகம் சந்தி சிரிக்கிறது. இந்த தலைமுறையைச் சேர்ந்த சபரீசன் வரை பலர் குடும்ப அரசியலில் எங்கெங்கும் பரவியிருக்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு முதன் முதலில் Jayalalithaa முதல்வராக பதவியேற்ற பின்னர் சசிகலாவின் ஆலோசனையின்படிதான் Jayalalithaa செயல்பட்டார். வேட்பாளர் பட்டியல் முதல் அமைச்சர்களுக்கான துறையை ஒதுக்குவது வரை அத்தனையிலும் சசிகலா, நடராஜன், திவாகரன் என தோழியின் குடும்ப உறவுகளின் தலையீடு Jayalalithaa வின் முடிவுகளில் மேலோங்கியிருந்தது. திமுகவை பொறுத்தவரை இதற்கு முன்பு நடைபெற்ற தேர்தல்களின் போதெல்லாம் வேட்பாளர் பட்டியல் தயாரிப்பு முதல் அமைச்சரவையில் துறைகளை தீர்மானிப்பது வரை அனைத்திலும் முரசொலிமாறன் பங்கு இருக்கும். முரசொலிமாறனுக்கு பின்னர் ராஜாத்தி அம்மாள், மு க ஸ்டாலின், மு க அழகிரி, மாறன் சகோதரர்கள் ஆகியோரின் கைவண்ணங்கள் வேட்பாளர் பட்டியல், அமைச்சர்கள் நியமனங்களில் இருந்தே வந்திருக்கிறது. தோழியின் உறவினரான தினகரன் ராஜ்யசபா எம்பி ஆனதும் குடும்ப அரசியலில் ஒரு வகைதான்.
Jayalalithaa வை பொறுத்தவரை ஆட்சி அதிகாரத்தில் சசிகலாவின் குடும்ப உறுப்பினர்களை அமர வைப்பதில் எச்சரிக்கையாகத்தான் இருக்கிறார். Karunanidhi யின் குடும்பம் பெரிய குடும்பம் என்பதால் அதன் உறுப்பினர்கள் அதிகாரத்துக்கு வந்ததிலும் பெரிய பட்டியல் இருக்கிறது. மு க ஸ்டாலின், மு க அழகிரி, கனிமொழி, தயாநிதி மாறன் என அதிகாரம் மிக்க பதவிகளை குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள் வகித்தார்கள். ஆனால் இவையெல்லாம் கட்சியின் மேலிட முடிவின்படிதான் என்பது Karunanidhi சொல்லும் விளக்கம். குடும்பங்களால் முட்டலும் மோதலும் சமாதானமும் இரு கட்சிகளிலும் ஒரே மாதிரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலின் போது தோல்வி ஏற்பட்டதும் சொத்து குவிப்பு வழக்கு வந்ததும் சசிகலா குடும்பத்தினர் மீது Jayalalithaa அதிருப்தி அடைந்தார். அவர்களை கார்டனிலிருந்து வெளியேற்றினார். பின்னர் ரீஎன்ட்ரி ஆனார்கள். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலின் போது சசிகலா மீண்டும் கார்டனை விட்டு வெளியேற்றப்பட்டார். Karunanidhi யின் குடும்பத்தில் அழகிரிக்கும் கட்சிக்கும் தொடர்பில்லை என்று முரசொலியில் எத்தனை அறிக்கை வந்திருக்கிறது என்பது அவர்களுக்கே கணக்கு தெரியாமல் போகலாம். மாறன் சகோதரர்களுக்கும் தனக்கும் தொடர்பில்லை என்று அறிக்கை விட்டவர் Karunanidhi. குடும்ப அரசியலில் லேட்டஸ்ட் வாரிசுகள் அறிமுகத்தில் இரு கட்சிகளும் சுறுசுறுப்பாகவே இருக்கின்றன. அதிமுகவில் விவேக் ஜெயராமன் போயஸ் கார்டனின் முதலீட்டாளராக இருக்கிறார். பீனிக்ஸ் மாலில் ஜாஸ் சினிமாஸ் என்ற திரையரங்கை வாங்கியது மற்றும் தமிழகம் முழுவதும் திரைப்பட விநியோகங்களிலும் ஈடுபட்டு வருகிறார். திமுகவின் இந்த ஜெனரேஷன் வாரிசுகளான உதயநிதி ஸ்டாலின், தயாநிதி அழகிரி ஆகியோர் சினிமா தயாரிப்பாளர்களாக இருப்பது, திமுக ஆட்சியின் போது திரையரங்குகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது என்று பிஸியாக இருக்கின்றனர். வாரிசுகள் தயாரிக்கும் படங்களுக்கு வரி விலக்குகள் என்றெல்லாம் திமுக ஆட்சியின் போது குடும்ப பாசம் பொங்கி வழியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சசிகலா குடும்பத்தின் ஆதிக்கத்தால் தான் Jayalalithaa ஆட்சியை இழந்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தேர்தலிலும் சசிகலாவையும் அவரது குடும்பத்தையும் தள்ளி வைத்தார். Karunanidhi க்கு தன் குடும்பத்தால் தான் அரசியலில் அடிக்கடி தலைவலி ஏற்பட்டது. தினகரன் நாளிதழ் வழக்கு, டூ ஜி வழக்கு ஆகியவற்றில் முறையே அழகிரி, கனிமொழி, தயாளு அம்மாள் என குடும்பத்தினர் சிக்கி சின்னா பின்னமானார்கள். குடும்ப அரசியல் காரணமாகத்தான் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆட்சியை இழந்தார் Karunanidhi. சசிகலாவின் குடும்ப உறுப்பினர்கள் வேண்டாதவர்களாக ஆகும்போது அவர்கள் வீட்டில் ரெய்டு, வழக்கு என்று Jayalalithaa அதிரடிப்பார். சசிகலா குடும்பத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் போது அவரது ஆதரவு அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் என அத்தனை பேரும் பாதிக்கப்படுவார்கள். Karunanidhi தன் குடும்பத்தினரால் மனம் நோகும் போது தனிமையில் மனம் புழங்குவார். குடும்ப உறுப்பினர்கள் மீது அதிரடி நடவடிக்கைகள் ஏதும் இருக்காது. கூடிய மட்டும் எப்பாடுபட்டாவது குடும்ப உறுப்பினர்களை காப்பாற்ற முயற்சிப்பார். குடும்ப உறுப்பினர்களால் ஆதாயமடைந்த கட்சி நிர்வாகிகள் மீதெல்லாம் நடவடிக்கை இருக்காது. சசிகலாவின் குடும்பத்தால் ஆட்சி அரசியலில் டேமேஜ் ஏற்பட்டாலும் அதிலிருந்து Jayalalithaa எப்போதும் பாடம் கற்றதே இல்லை. மீண்டும் அவர்களை சேர்த்துக் கொள்வார். மீண்டும் பழையபடி மறைமுக அதிகாரங்கள் வழங்குவார். தற்போதைய வேட்பாளர் தேர்விலும் சசிகலாவின் தலையீடு இருக்கிறது என்கிறார்கள்.
Karunanidhi யின் குடும்பத்திலும் இதே கதைதான். கடந்த முறை குடும்ப ஆட்சியால் அதிகாரத்தை இழந்த போதிலும் மீண்டும் அவரது குடும்பம்தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கிறது. மு க ஸ்டாலின் தான் திமுகவில் அத்தனை முடிவும் எடுக்கிறார். கனிமொழியும் கட்சியில் தலையிடுகிறார். அழகிரியும் தற்போது ரீஎன்ட்ரி ஆகியிருக்கிறார். அரசியலில் இரண்டு பட்டாலும் Jayalalithaa வும் Karunanidhi யும் ஒரே குடும்பம்தான்.
தான் பார்ப்பாரு.
ஏன்னா அவங்க சொந்தக்காரங்க, பேரன், பேத்தி, அண்ணன், மாமா, மச்சான் அப்படியே போட்டிருக்காங்க.
ஆனால் திமுக ஆட்சி வர்றது எப்போவுமே நல்லது தான் நான் சொல்லுவேன்.
For a change, we can see what Kalaignar is trying to do now.